நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று சொல்லியிருந்தபடி உங்களுக்கு வெளிநாட்டு ரூபாய் நோட்டுகளை கொஞ்சம் சொல்லலான் இருக்கேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குற விதத்தை பொறுத்து தான் இனி அடுத்து நான் போடுறதா வேண்டாமாங்கிறத யோசிக்கணும். இந்த நோட்டுகளோட விவரங்களை ஆரம்பிப்போமா? இந்த நோட்டு பார்த்திங்கன்னா தாய்லாந்தின் பதினேழாவது தொடர் டுவெண்ட்டி பாத் நோட்டுங்க. இந்த தொடரின் வடிவமைப்பு சக்ரி வம்சத்தின் மன்னர்களை நினைவு கூறும் வகையில் உருவாக்கப்பட்டது. நோட்டோட முன்பக்கத்தில் பார்த்தோன்னா தற்போதைய தாய்லாந்து மன்னரான மகாவஜிரலோங்கோன் உருவப்படம் உள்ளதுங்க. பின்பக்கத்தில் வந்து சக்ரி வம்சத்தின் முதல் இரண்டு மன்னர்களான பிரபு புத்த யோத் யோத்தா சுலலோகா மற்றும் மன்னர் மன்னர் பிரபு புத்த லோத்லா நபலை ஆகியோரின் உருவப்படங்கள் உள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இந்த டுவெண்ட்டி பாத் நோட்டு அதனை ஆயுள் அதிகரிக்கவும் தூய்மை பராமரிக்கவும் பாலிமர் பொருள் பொருளை வச்சு அச்சிட்ருக்காங்கங்க. தற்போதைய மாற்று விகிதத்தின்படி பார்த்தா இந்திய ரூபாயில் சுமார் ஐம்பத்தி மூன்று புள்ளி எழுபது ரூபாய், அதாவது ஐம்பத்தி மூணு ரூபாய் எழுபது பைசாவுக்கு போகுங்க இந்த நோட்டு. சரிங்களா? இந்த நோட்டை பார்த்தோம்னா இது ஒரு சீன ஒன் யுவன் பணத்தாளுங்க. சீன மக்களின் குடியரசின் நாணயம் ரென்மின்பி ஆர்எம்பிங்கிற அந்த ரென்மின்பி ஆகுங்க. இதன் அடிப்படை அலகு யுவான். இந்த பணத்தாளின் ஒரு பக்கத்தில் சீன மக்கள் குடியரசை நிறுவிய மாசேதுங் அவரோட உருவ ப படமும், மறுபக்கத்தில் ஒரு ஆர்கிஸ் மலரும் ஆர்கிட்ஸ் மலரும் வடிவமைக்கப்பட்டு பட்டுள்ளதுங்க. யுவான் நோட்டின் பின்புறத்தில் உள்ள காட்சி ஜேஜியாங் மாகாணத்தின் ஹாங்சோவில் உள்ள வெஸ்ட்லேக்கில் அமைந்துள்ள மூன்று குளங்கள் சந்திரனை பிரதிபலிக்குதுங்க. இது ஏரிகள் நடுவில் உள்ள மூன்று மூன்று குடுவை வடிவ பகோடாக்களை காட்டுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் அறிமுகப்படுத்தப்பட்ட ரென்மின்பி பணத்தாளின் ஐந்தாவது தொடரிலிருந்து வந்தது. பணத்தாளில் உள்ள உரை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதிப்பை குறிக்கிறது. தற்போதைய மாற்று விகிதத்தின்படி தோராயமாக இந்திய மதிப்பில் இந்த ஒன் சீன யுவான் பார்த்தோம்னா பன்னெண்டு ரூபா முப்பத்தி மூணு பைசாவுக்கு சமங்க.
சரிங்களா? நாம் எவ்வளோ நேரம் இருக்கு, ஒரு எட்டு நிமிஷத்துக்குள்ளே எத்தனை நோட்டு பார்க்க முடியுமோ அதை பார்த்துடலாம். மீதியை இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். சரி, இது ருவாண்டா நோட்டில் அடிக்கப்பட்ட நோட்டுங்க. அங்கே நேஷ்னல் பேங்க் ஆஃப் ருவாண்டா. இந்த ஐநூறு ரூபாய் நோட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷ வருஷத்தின் நாள் படி பார்த்தா இந்திய மதிப்பில் இதனுடைய விலை வந்து முப்பது ரூபா இருபத்தி நாலு பைசாங்க. இந்த நோ இந்த ஒரு நோட்டோட விலை. சரிங்களா? அடுத்தது இந்தோனேஷியா நோட்டுங்க. ரெண்டாயிரம் முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் அடிக்கப்பட்டது. பத்தொம்போதாம் நூற்றாண்டில் டச்சு காலனித்துவ படைகளுக்கு எதிராக ஒரு இந்தோனேசியா தேசிய வீரர் இவர். சரிங்களா? இந்த நோட்டில் இருப்பவர் தான் கபிதான் பட்டிமுரா. கபிதான் பட்டிமுரா இவருடைய உருவப்படத்தை போட்டு தான் அடிச்சிருக்கிறாங்க. இதனுடைய மதிப்புன்னு பார்த்தோம்னா இன்றைக்கு இந்திய ம ரூபாயின் மதிப்பு, இதனுடைய இந்திய மதிப்பு இந்திய ரூபாயின் பதம் பண மதிப்பின்படி பார்த்தோம்னா அஞ்சு ரூபாய் இருபத்தி ஒம்பது பைசாங்க. இதுவும் அப்படிதாங்க. இது வந்து ஐயாயிரம் ரூபாய்ங்க. இதெல்லாம் ஆயிரம் ரூபாய் பார்த்துக்கோங்க. இந்தோனேஷியாவின் ஆயிரம் ரூபாய் மதிப்பு நம்ம நாட்டில் அஞ்சு ரூபா இருபத்தொம்போது பைசா. இது வந்து ஐயாயிரம் ரூபாய் நோட்டுங்க. இது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினா பதினாறு ஆண்டுக்குரிய இந்தோனேசியா ஐயாயிரம் ரூபாய் நோட்டு நோட்டுங்க இது. இதனுடைய விலைன்னு பார்த்தோம்னா இந்திய ரூபாய் மதிப்பின்படி ஒரு நோட்டு, இந்த ஐயாயிரம் ரூபாய் நோட்டு ஒரு நோட்டு இருபத்தி ஆறு ரூபா நாற்பத்தஞ்சு பைசாவுங்க. இந்த ஒரு நோட்டு நம்ம இந்திய ரூபாயின் மதிப்பு இருபத்தி இருபத்தி ஆறு ரூபா நா நாற்பத்தைந்து பைசாவுக்கு சமம். இதுவும் இதுவும். சரிங்களா? தாய்லாந்து நோட்டுங்க. இதனுடைய விலை விகிதத்தை பார்த்தோம்னா டுவெண்ட்டி பாத். இதனுடைய விலை என்னன்னு பார்த்தோம்னா இந்திய மதிப்பில் ஐம்பத்தஞ்சு ரூபா முப்பது பைசாங்க. இந்த நோட்டுகளையே உங்களுக்கு சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் இந்த அம்மா போடுறாங்கன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. நிறைய பேர் இந்த மாதிரியான நோட்டுகளை நம்பி ஏமாறுறாங்க. நிறைய விலைக்கு போகும் அப்படின்னு யாருக்கிட்டையாவது காசு கொடுத்து வாங்கிடுறாங்க. அப்புறம் இதையே இந்த அறியாமையை பயன்படுத்தி நம்ம வடக்கத்திய சகோதரர்களெல்லாம் உங்களுக்கு இந்த நோட்டு இவ்வளோ போகும் அவ்வளோ போகும், இத்தனை லட்சம் வாங்க வந்து எங்கள் கம்பெனியில் ஜாயின் பண்ணிக்கோங்க, இவ்வளோ பணம் கட்டுங்கன்னுவாங்க. ஒரு ஏழ்நூற்றம்பது ரூபா கட்டுங்க, எட்நூற்றம்பது ரூபா கட்டுங்கன்னுவாங்க. ஆனால் பணத்தை வாங்கினதும் மறுபடியும் என்ன சொல்லுவாங்க, அந்த ரெண்டு லட்சம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு மாறிடுச்சிங்க, அதை வந்து ரிலீஃப் பண்ணோம்னா நீங்கள் ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா தரணும், ஐயாயிரரூபா தரணும் அப்படின்னு டிமாண்ட் பண்ணுவாங்க. அவங்களும் கொடுப்பாங்க. கடைசியில் பார்க்க போனால் பணத்தை வாங்கிட்டு அவங்க எஸ்கேப் ஆகிடுவாங்க. அப்படி தான் நம்ம திருச்சியில் இருக்கிற ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னார், நம்ம ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு ரூபா போகக்கூடிய ஒரு விக்டோரியா மகாராணி வெள்ளி நாணயமும் சார்ஜ் கிங் நாணயமும் வந்து இருநூறு கோடி முந்நூறு கோடி போகும்னாரு. எனக்கு வாயடைச்சி போயிடுச்சு. நல்லா படிச்சிருக்கிறாரு, நிறைய நிறைய தெளிவாக இருக்கிறாரு, நல்லா பேசுகிறாரு. ஆனால் அவர் கூட இப்படி ஒரு அறியாமையில் இருக்கிறாரேன்ற நினச்சி ரெண்டு நாளாக அவர் போனவே நான் அட்டன் பண்ணலை. கோடி கணக்கில் எல்லாம் எந்த நோட்டும் போகாதுங்க, தயவு செஞ்சு. அதுலேயும் நூறு கோடி இருநூறு கோடி அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சுத்தமான பொய், சரிங்களா? பத்து லட்சத்துக்கு மேலே ஒரு லோ ஒரு நோட்டு போனதாக எனக்கு தெரிஞ்சு ஒரு விவரமும் எனக்கு கிடைக்கல, சரிங்களா? கிடைச்சா சொல்கிறேன், சரிங்களா? சரிங்க. நீங்கள் இந்த நோட்டுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும், உங்கள் அறியாமையிலேருந்து விடுபடணும். இந்த நோட்டுகள் மத் மட்டும் இல்லை, சில மக் நாணயங்களை வச்சும் விளையாடுறாங்க. அவங்கக்கிட்ட மாட்டிக்கிட்டு நீங்கள் ஏமாந்துடாதீங்க, சரிங்களா? சரிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.